ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. Avadhuta Gita 6ஆம் அத்தியாயம் ஸ்லோகம் 7. பிரம்மத்தில் வித்தியாசத்தன்மை அல்லது வித்தியாசமற்ற தன்மை இல்லை என்றால், அதில் தெரிந்து கொள்பவர் மற்றும் தெரிந்து கொள்ள வேண்டியது ஆகியவை இல்லை என்றால், அனைத்தையும் உள்ளடக்கிய ஒரே ஒரு முழுமைத்தன்மை மட்டும்தான் உள்ளது என்றால், இதில் மூன்றாவது மற்றும் நான்காவது நிலை இருக்குமா? இங்கு ஒரே ஒரு நிலை மட்டும்தான் உள்ளது, அது பிரம்மம். இந்த ஒரு நிலையினுள் பல்வேறு தனிப்பட்ட சைத்தன்ய நிலையங்கள் உருவாகலாம். இதில் எந்த ஒரு தற்காலிக நிலையாலும் பிரம்மத்தை அசுத்தமாக்க முடியாது. நாம் மூன்றாவது அல்லது நான்காவது நிலைக்கு அப்பால் உள்ளதை கண்டுபிடிக்க விரும்புகிறோம் என்று வைத்துக் கொள்வோமா? நாம் நம்மிடம் இந்த நிலைகளில் யார் எதை அனுபவிக்கப் போகிறார்கள் என்ற கேள்வியை கேட்க வேண்டும். நாம் நான்காவது நிலையான விழிப்பு, கனவு மற்றும் ஆழ்ந்த உறக்க நிலைகளை அடைந்தோமானால், நாம் நம்மிடம் சாட்சியாக இருப்பது யார், எதை கவனிக்கிறோம், அனுபவிப்பது யார், அந்த அனுபவத்தின் சாட்சி எது என்கிற கேள்வியை கேட்க வேண்டும். நாம் இவ்வாறு நம் தற்போதைய நிலையை பிரதிபலித்துக் கொண்டே இருந்தால், நாம் கவனமாக தற்போதைய நிலைக்கு அப்பால் உள்ள கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருப்போம். அதை அப்படியே புரிந்து கொள்வோம். சாட்சியாக இருக்கும் நிலையில் கூட தோன்றி உள்ளவை மற்றும் அதிலிருந்து உண்டாகும் புரிதலால் உண்டாகும் நுட்பமான அபிப்பிராயங்கள் இருக்கக்கூடும். மேலும் மேலும் அவற்றை விட்டொழித்து சைத்தன்யத்துள் உண்டாகும் சிறு சிறு அசைவுகளில் இருந்து விடுபட்டால் பிரம்மத்தில் நிலைக்கு செல்லலாம். 6ஆம் அத்தியாயம் ஸ்லோகம் 8. பிரம்மத்தின் குணத்தை வெளிப்படுத்த முடியும் என்று கூற முடியாது, வெளிப்படுத்த முடியாது என்றும் கூற முடியாது, அதை அறிந்து கொள்ள முடியும் என்றும் கூற முடியாது, அறிந்து கொள்ள முடியாது என்றும் கூற முடியாது. அனைத்தையும் உள்ளடக்கிய ஒரே ஒரு முழுமைத்தன்மை மட்டும்தான் உள்ளது என்றால், இங்கு வஸ்துக்கள், உணர்வுகள், மனம் மற்றும் அறிவு ஆகியவை உள்ளது என்று எப்படி கூறுவது? தோன்றியுள்ள அனைத்துமே பிரம்மத்தின் உணர்வு வெளிப்பாடுதான். அறிந்து கொள்ளக்கூடிய அனைத்து தருணங்களும் பிரம்மம் தன்னுடைய குணத்தை அறிந்து கொள்ளும் தருணங்கள் தான். இருப்பினும் வெளிப்பாடுகள் அல்லது தருணங்களை அறிந்து கொள்வதன் மூலம் பிரம்மத்தின் முழுமையான குணத்தை புரிந்து கொள்ள முடியாது. காரணம் மற்றும் விளைவின் நிலையில் இருந்து கூட பிரம்மத்தின் சாராம்சத்தை முழுமையாக அறிந்து கொள்ளுதல் முடியாது. ஆகவே நம்முடைய உணர்வு வெளிப்பாடு மற்றும் அறிந்து கொள்ளுதலும் கூட பிரம்மத்தின் செயல் என்பதால் அந்த உணர்ச்சி வெளிப்பாடு மற்றும் அறிதலை விவரிப்பதற்கு சாத்தியம் இல்லை.
தனிப்பட்ட ஒருவரால் பிரம்மத்தை முழுவதுமாக உணர்ந்து கொள்ளவோ அவ்வாறே வெளிப்படுத்தவோ முடியாது. ஆகவே பிரம்மத்தை பிரம்மத்தால் மட்டுமே அறிந்து கொள்ள முடியும். பிரம்மம் என்பது ஒரே நேரத்தில் அனைத்தும் ஒன்றுமே இல்லாததும் மற்றும் இரண்டுக்கும் அப்பால் உள்ள ஒன்றுமாக உள்ளது. ஆறாம் அத்தியாயம் ஸ்லோகம் 9. அண்டவெளி மற்றும் காற்று உண்மையில்லை, பூமி மற்றும் நெருப்பு உண்மையில்லை, அனைத்தையும் உள்ளடக்கிய ஒரே ஒரு முழுமைத்தன்மை மட்டும்தான் உள்ளது என்றால் இங்கு வானம் மற்றும் நீர் இருக்குமா என்ன? மிகவும் நுட்பமான சக்தி அல்லது வஸ்து கூட தனிப்பட்ட ஒன்றாக இல்லை. அனைத்து வெளிப்பாடுகளுமே பிரம்மத்தில் இருந்துதான் தோன்றுகிறது. அனைத்துமே உண்மையாக இருப்பது போல் தெரிந்தாலும் ஒன்றே ஒன்று மட்டும்தான் உண்மையாக உள்ளது. அது பிரம்மம் மட்டும்தான். பஞ்சபூதங்களின் திடமான வெளிப்பாடுகள் மூலமாக உலகம் உருவாகி உள்ளது. நாம் மெதுவாக தோற்றங்களில் அடையாளங்களை தொலைக்க துவங்கினால் நாம் படைப்பின் மீது கொண்டுள்ள அடையாளங்களை தொலைக்க தொடங்குவோம். போக போக நம்முடைய விழிப்புணர்வு ஸ்தூல இருப்பை விட இன்னும் நுட்பமாகிவிடும். இந்த செயல்முறையானது நம் உடலிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும். வெளியில் இருந்து பார்க்கும்போது எந்த மாறுதலும் இல்லாமலும் இருந்தாலும் ஆழமாக பார்க்கும்போது நிர்மூலமாகி இருக்கும். இறுதியில் நேரம் மற்றும் காலம் கனிந்து வரும்போது ஒரு அவதூதர் தன்னுடைய உடலை துறந்துவிட்டு வண்ணமயமான வானவில் போன்ற ஒளியுடன் கலந்து விடுகிறார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.